Hi friends, welcome to Naaga's Kitchen. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலோட வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தான் பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நாகாஸ் கிச்சனில் என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் ஊறுகாய் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக எலும்பு இல்லாத சிக்கன் ஒன் கேஜ் நான் வந்து சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், எலும்பு இல்லாதது. இதில் இப்போது ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு பூண்டு சேர்த்துக்கலாம், பூண்டு பேஸ்ட்டு. இது நீங்கள் வந்து எலும்பு இருக்கிற சிக்கனை கூட சேர்த்து பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை விடவே அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் போனோட போட்டிங்கன்னா. நான் ஏன் போன்லெஸ் எடுத்திருக்கேன்னா, ஊறுகாய் நம்ம சாப்பிடும்போது அதில் குட்டி குட்டி எலும்பு இருந்து கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்றதுனால எலும்பு இல்லாத சிக்கன் நான் ஆன்லைனில் வாங்கினேன். இப்போ இது கூட வந்து இஞ்சி பேஸ்ட்டு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு அரை மணி நேரம் இல்லாட்டினா நாற்பது நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா சூடு ஏறட்டும். கடாய் நல்லா சூடாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். இதுக்கு அதாவது ஒன் கேஜிக்கு தேவையான மசாலாவை நான் ஆட் பண்ணுறேன். பட்டை இந்த அளவு, ஏலக்காய் ஒரு எட்டு ஏலக்காய், லவங்கம் ஒரு பத்து லவங்கம் சேர்க்குறேன். மல்லி வந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவு, ஜீரகம் ரெண்டு டீஸ்பூன் அளவு, வெந்தயம் ஒரு டீஸ்பூன், கடுகு ஒரு டீஸ்பூன். இதெல்லாம் நல்லா பொன்னிறமாக ஆகிற வர வறுத்து எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஒன் கேஜிக்கு தேவையான இந்த அளவு நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. நீங்கள் சிக்கன் எந்த அளவுக்கு சேர்த்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் கூட குறைய மசாலாவை ஆட் பண்ணிக்கிங்க. அதாவது ஒரு கிலோவுக்கு மேலேன்னா அதுக்கு தகுந்த மாதிரி மசாலா ஆட் பண்ணிக்கிங்க. இல்லை ஒன் கேஜிக்கு கீழேன்னா அதுக்கேற்ற மாதிரி குறைச்சிக்கிங்க மசாலாவை. நான் ஒரு கிலோ அளவுக்கு நான் சொல்லியிருக்கேன் மசாலா.
இது பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நம்ம கலந்து கொடுத்துக்கிட்டே வறுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வறுத்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பொன்னிறமாக வந்துருச்சு பாருங்கள். இப்போ நான் அதை பிளேட்டில் சேர்க்குறேன். அதே கடாயை ஸ்டவ்வில் வச்சிட்றேன். இது நல்லா சூடாகட்டும். பாருங்கள், பிளேட்டில் கொட்டி வச்சிட்டேன். இது நல்லா ஆறட்டும். ஆறின உடனே பொடி பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம கடாய் நல்லா சூடாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஊற வச்ச சிக்கனை இதில் சேர்த்துக்கலாம். எல்லா சிக்கனையும் நான் கடாயில் சேர்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா சிக்கனையும் சேர்த்துட்டு அதை நல்லா பரப்பிட்டு மூடியில் மூடி க்ளோஸ் பண்ணி அப்படியே வேக விடலாம். சிக்கன்லேருந்து தண்ணி விடும். அந்த தண்ணியிலேயே அந்த சிக்கனை நல்லா வேக வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது தண்ணி விடக்குள்ளே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சிக்கனை சுற்றிலும் தண்ணி விடுது பாருங்கள். நம்ம இடையில இடையில மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா அந்த தண்ணியிலே சிக்கன் நல்லா வேகும். கிளறி கொடுங்க, இல்லாட்டினா அடி பிடிச்சிக்கும். சிம்மில் வச்சுக்கிங்க, நல்லா தண்ணி விடுற வரைக்கும். ஃபுல் அனல் வைக்காதீங்க, சிம்மில் வச்சுட்டு கிளறி கொடுத்துட்டே இருங்க. பாருங்கள், ஃபுல்லாக எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு சிம்மில் வச்சு பண்ணிங்கன்னா தண்ணி நல்லா ஃபுல்லாக வந்துடும். சிக்கனும் சீக்கிரம் வெந்துடும். மறுபடியும் மூடி போட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் வேக வச்சுக்கலாம். இதில் நான் இப்போ எண்ணெய் சேர்க்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றரை கப்பு எண்ணெய் சேர்க்க போகிறேன். இது ஒரு கப்பு சேர்த்துட்டேன். இன்னும் இதில் பாதி அளவு ஆயில் எடுத்து சேர்த்துக்கலாம்.
ஊறுகாய்க்கு எப்பயுமே நம்ம கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தி தான் சேர்க்கணும். அதனால் நான் ஒன்றரை கப் அளவு சேர்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். இல்லாட்டினா கெட்டு போயிடும். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வறுத்து அரைச்ச மசாலாவை நம்ம இப்போது சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ வாசனையாக இருக்குது இந்த மசாலாவை ஆட் பண்ண உடனே. சிக்கனோட வாசனை, இந்த மசாலாவோட வாசனை எல்லாம் சேர்ந்து அருமையான ஒரு வாசனை வருது ஃப்ரெண்ட்ஸ். இப்போவே இந்த ஊறுகாவை சாப்பிடணும் போல் இருக்குது. இது கூட அரை கப் அளவு தனி மிளகாய் தூள் நான் சேர்க்குறேன். இது கிட்டத்தட்ட அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவு இருக்கும். நான் கொஞ்சம் காரம் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். இன்னும் உங்களுக்கு காரம் கூட வேணும்னா இன்னும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு அதிகமாக சேர்த்துக்குங்க. எனக்கு இது போதும்ன்ட்டு இந்த அளவு சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அழகான ஒரு கலரில் சிக்கன் ஊறுகாய் சூப்பராக ரெடி ஆகிட்டுருக்கு. இது கூட ரெண்டு லெமன் நான் சாறு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதோட மிக்ஸ் பண்ணிட்டேன். லாஸ்ட்டாக தான் லெமன் ஜூஸை வந்து மிக்ஸ் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். நான் இதை சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுறேன். கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும், கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் ஆசையாக இருக்குது.
நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், ஊறுகாய் வந்து ரெடி. சிக்கன் ஊறுகாய் ஓரளவு ஆறிடுச்சு. நம்ம இதை பவுல் பண்ணிக்கலாம். நம்ம ஊற்றின எல்லா எண்ணெயுமே நல்லா அந்த சிக்கனுக்குள்ளே இறங்கி சூப்பராக இருக்குது பாருங்கள். ஆயில் எங்கேயுமே எக்ஸஸாக இல்லை. அவ்வளோ எண்ணெயும் சிக்கன் உறிஞ்சிட்டு சூப்பராக இருக்குது. நீங்களும் இதேமாரி செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு இதனுடைய டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சிக்கனை விரும்பி சாப்பிட்ற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலில் ஆல்ரெடி லெமன் ஊறுகாய், நார்த்தங்காய் ஊறுகாய், ரெண்டு ஊறுகாய் நம்ம செய்து போஸ்ட் பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஊறுகாயும் பாருங்கள். அந்த வரிசையில் இந்த சிக்கன் ஊறுகாய் பார்ட் த்ரீ. நம்ம இனிமேல் அடுத்தடுத்து ஒவ்வொரு ஊறுகாயாக பார்ட் ஃபோர் ஃபைவ்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எந்த ஊறுகாய் வேது செய்து வீடியோ செய்து போடணுன்னா நீங்கள் கேளுங்க, கமெண்டில் கேளுங்க. அந்த ஊறுகாயை அடுத்தது பண்ணி நம்ம சேனலில் போடலாம். இந்த சிக்கன் ஊறுகாயும் செய்து சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுங்கள். Bye friends.